இப்படி ஒரு ரெசிபியை உங்கள் வாழ்நாள்லேயே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ரெசிபி ஹோட்டலில் இல்லை கல்யாண வீட்டில் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் உங்கள் கையால் சமைச்சு சாப்பிடும்போது இவ்வளோ ருசி இருக்கா அப்படின்னு உங்களால் நம்பவே முடியாதுங்க. அப்படிப்பட்ட இந்த ரெசிபியை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இதுக்காக ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயிலும், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்துட்டு கடுகும் சேர்த்துக்கிறோம். இது கூடவே நல்லா பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தில் 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். ரொம்பலாம் வேணாம், 1/2 டீஸ்பூனே போதுமான அளவாக இருக்கும். அப்புறம் இது கூட 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். அந்த எண்ணெயிலே நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். மஞ்சள் தூளை எண்ணெயோடு சேர்த்து வதக்கும் போது கலர் ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம இது கூட ஒரு 5-6 சின்ன சின்ன கத்திரிக்காய் தான் எடுத்துக்க போகிறோம். அந்த கத்திரிக்காவை க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி வெங்காயம் டோட்டலாக வதங்குறதுக்கு ஒரு 4லேருந்து 5 மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்திருக்க அந்த கத்திரிக்காயும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த ப்ராசஸ் எல்லாமே நடக்கிற வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் நம்ம வச்சுக்கணும். லோ இல்லை மீடியம், ஹை ஃப்ளேம் மட்டும் கொண்டே போகக்கூடாது. அதுக்கப்புறம் இது கூட ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை திக்காக கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அப்புறம் இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ்ட் பண்ண நிலக்கடலையை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃபைனலாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ரெசிபி. வெஜிடபிள் அண்டு சிக்கன் பிரியாணிக்கெல்லாம் நம்ம ஹோட்டலில் இல்லை கல்யாண வீட்டில் சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த கத்திரிக்காய் புளிப்பு தாங்க செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து மஷ்ரூம் பிரியாணியோடு சாப்பிட்ருந்தேன், நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்ச நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.